தென்னாடுடைய Periyava போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சர்வஜா சர்வவியாபி mahaperiyava சரணமாய பிறப்பருக்கும் mahaperiyava போற்றி, மாய பிறப்பருக்கும் mahaperiyava போற்றி. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்திருப்பணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமதனம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக மகாபெரியோட பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவத்துக்கு ஒரு தலைப்பு. அனுபவத்தோட தலைப்பு Periyava நினைச்சேள் வந்திருக்கு, Periyava நினைச்சேள் வந்திருக்கு. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணுங்க, தினமே பாருங்க. இது வந்து சுமார் 50 வருஷம் முன்னாடி நடந்திருக்க ஒரு இன்சிடென்ட்டுன்னு ஒருத்தர் சொல்கிறார். அதாவது 1970கள் தான் நடந்திருக்கலாம் போல் தோன்றது. mahaperiyava காஞ்சி மடத்தில் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டே இருந்தார். அப்போ வந்து mahaperiyava பக்கத்தில் வந்து ஒரு தட்டில் பக்கத்தில் இருக்க 2-3 தட்டில் நிறைய பழங்கள் இருக்குது. அநேகமாக எல்லா பழங்களும் இருக்குது, ஆனால் மாம்பழம் மட்டும் அதில் இல்லை. ஏன்னா இப்போ சீசன் கிடையாது. மற்றதெல்லாம் அங்கே இருக்குது, பக்தர்கள் நிற்கிறா வரிசையில் அப்படி இருக்குது. அப்போ பார்த்தா அந்த இடத்துல ஒரு 3 வயசு இருக்கும், 3 வயசு 4 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு பொண்ணு மட்டும் நல்லா பட்டு பாவாடை தழை தழையாக கட்டுண்டு இது பண்ணிட்டு நகையெல்லாம் போட்டுண்டு பொட்டு வச்சுண்டு இது வந்து அது தூரத்தை இங்கேருந்து அந்த பக்கம் சுற்றி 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 போயின்னு இருக்கான். சுற்றி வந்துட்டே இருக்குது. எல்லாரும் அந்த குழந்தைய பார்க்குற மாதிரி இது கொஞ்சம் அழகாக குழந்தை நல்லா இருக்குது, எல்லாம் பார்க்குற மாதிரி தெரியும், அட்ராக்ஷன் இருக்குது, எல்லோரும் இப்படி பார்க்குறாளாம். அது உடனே Periyava வந்து அந்த பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்னாலாம். Periyava வந்து தனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த பொண்ணை அங்கே வரவழைச்சதே Periyava தானாங்க. அது வந்தது, கிட்டக்க வந்தது. வந்தால் நமஸ்காரம்லாம் பண்ணல, ஏன்னா அது காமாட்சின்னா அப்புறம் எதுக்கு என்ன பண்ணும், பெரியவாளே காமாட்சி தான். அங்கே வந்து நின்றுது. வந்த உடனே Periyava சொன்ன அந்த பொண்ணுக்கிட்ட கிட்டக்க வந்தது. அந்த பொண்ணே கேட்டது, என்ன உம்மாச்சி தாத்தா அப்படின்ட்டு. இதுலேருந்து உனக்கு என்ன பழம் வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு. அந்த தட்டை இருக்க அப்படி பழத்தை இப்படி அப்படி பரட்டி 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 பார்த்துட்டே இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து நிறுத்திடுத்து, தெரிஞ்சிருத்து, முகமே காட்டிடுத்து தனக்கு தான் என்ன நினைக்கிறோமோ அந்த பழம் அதில் இல்லை அப்படிங்கிறது. உமாச்சி தாத்தா எனக்கு மாம்பழம் தான் வேணும், அது இங்கே இல்லை அப்படின்ட்டு. அப்போ மாம்பழம் சீசன் கிடையாது. அந்த பொண்ணு சொல்லிவிட்டு அங்கேயே நின்றுன்னு இருக்கு. Periyava வந்து இப்படி கண்ணை மூடிண்டே இருந்தவர் திடீர்னு திறந்தார். என்ன பண்ணலான்னு, இன்னும் வேதபுரி, இந்த வேதபுரி இங்கே வாடா அப்படின்னாரு. மேட்டூர் சுவாமிகள் அங்கே இருப்பார் இல்லையா, அங்கே பக்கத்தில் பின்னாடி ஒரு ரூமில் இருப்பார் அவர். அந்த கிட்ட போ, அந்த மாம்பழத்தை வச்சுட்டு அவர் ஏதாவது அந்த இது மாதிரி வத்தல் மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பார், அதை கேட்டு வாங்கிட்டு வாப்போம் அப்படின்னாரு. இந்த குழந்தைகிட்ட இந்த வத்தலை கொடுத்தா அது ஏமாந்துருமா, அது வந்திருக்கிறது காமாட்சி, அது எப்படி ஏமாறும்? அவர் அப்படியா சரி Periyava அப்படின்ட்டு கிளம்பி அவர் போயிருக்கார். அப்பாவி பாவம், அவர் கிளம்பி அங்கே மேட்டூர் சுவாமிகளை தேடிண்டு வத்தல் எடுத்துன்னு வரலான்னு போயிருக்கார்.
அது ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இங்கே வந்து திருப்பி Periyava அப்படி கண்ணை மூடின்ட்டு தியானத்தில் இருந்துட்டு இருக்கார். நடந்ததே தெரியாத மாதிரி இருக்கார். அப்போ வந்து பார்த்தா திடீர்னு 2 பேரை மொட்டை அடிச்சுட்டு நல்லா கச்சம் கட்டின்ட்டு 2 பேர் வந்தாலாம். நாமத்தெல்லாம் போட்டுண்டு வந்தா, வேகமாக வந்தா. இன்னும் ஒரு தட்டு நிறைய மாம்பழம். அப்போ வந்து சீசனே கிடையாது, எங்கேருந்து வந்தது மாம்பழம்? அதை வச்சாலாம். கீழே வந்து நமஸ்காரம் பண்ணாலாம். போயிட்டே இருந்துட்டா வெளியில். அவள் பாட்டுக்கு போயிட்டா. Periyava இப்போ பார்க்குறா அவளை, இருந்தாலும் அவள் வந்து அப்படி கீழே விடுறா, அப்படி எப்படின்றா, கும்பிடுறா, போயிட்டே இருக்கா, வெளியில் போயிட்டாவ. அப்போ Periyava உடனே எதுவுமே தெரியாத மாதிரி அந்த குழந்தைய இங்கே வா, இதுலேருந்து பழத்தை எடுத்துக்கியேன் அப்படின்னா, அது வந்து இப்படி இப்படி தள்ளி தள்ளி பார்த்துட்டு இருக்கிறதுலே ஒரு பெரிய பழம். அது ஒரு கையில் தூக்க முடியாது. அந்த கையில், அதாவது சின்ன குழந்தை இல்லையா, 3 வயசு குழந்தைக்கு எவ்வளோன்னு இருக்கும், அது தூக்கவே முடியாது. அப்படி இப்படி வச்சுண்டு அது வந்து நடந்து நடந்து நிதானமாக போயிட்டே இருக்குது. அப்போ வேதபுரி அங்கேருந்து வர்றார். வந்தோடனே கையில் பார்த்தா பழத்தை பார்த்தா அதிசயப்பட்டார் அவர். வந்து வந்து வேதபுரி வந்து நிற்கிறார் அங்கே. என்னடா அந்த பொண்ணு ஏதோ ஒன்று கொண்டு போகிறதுன்னு அது பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா தட்டில் பழங்கள் நல்லா இருக்குது. அதோட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும், ஆனால் நிறைய பழங்கள் இருக்குது. Periyava வந்து வேதபுரி பார்த்து, ஏண்டா மாம்பழம் எதாவது கிடச்சிதாடா அப்படின்னாராம். இல்லை Periyava அப்படின்னாரா. அவருக்கு அந்த வத்தலே கிடைக்கலாங்க. இந்த மாம்பழம் எப்படிடா வந்தது அப்படின்னு Periyava கேட்டாலாம். Periyava vedapuri mama பட்டுன்னு சொன்னது ரொம்ப இதுவாக இருந்ததுதான். Periyava vedapuri mama உடனே சொல்லியிருக்கா, Periyava நினைச்சேல் வந்திருக்கு அப்படின்னாராம். அவருக்கு வந்து vedapuri மாமாவுக்கு வந்து இருக்க Periyava மேலே இருந்த நம்பிக்கையில் நமக்கு 1% இருந்தால் போதும், நம்ம எங்கேயோ போயிடலாம். அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை vedapuri மாமாவுக்கு. Periyava நினைச்சேல் வந்திருக்கு அப்படின்ற. அதனால் அது இதை தான் நடக்கிறது. உடனே Periyava சொல்கிறாளாம், சரி இந்த மாம்பழத்தை கொண்டு வந்தாலே அவள் எங்கே பாரு அப்படின்னாராம் Periyava. சர்ன்னு 2-3 பேர் ஓடி போய் அவளை எங்கன்னு பார்த்தானா அவளை காணோம். அவன் எங்கே? எல்லாம் தேவ ரகசியம், என்ன நடக்கிறதுன்னு ஒன்றும் தெரியாது. சரி அந்த பொண்ணு எங்கே இருக்குது அப்படின்னு இவாளே தேடி தேடி பார்த்துருக்கா, அந்த பொண்ணையும் காணோம். இப்போ Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் எப்பேற்பட்ட லீலைகள்லாம் பண்ணியிருக்காரு. நம்ம இதெல்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் பிரிண்ட் ஆகி இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு, அந்த காலத்து தமிழ் பேப்பரில் அது மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறா. எப்பேற்பட்ட ஒரு அனுபவமாக இருக்குது. vedapuri mama இதை சொல்லியிருக்கார், அவரே சொல்லியிருக்கார், அவர் சொல்லியே நானே கேட்டிருக்கேன் இதை. அப்புறம் தான் ஒரு கட்டுரையில் படித்தேன் நான். இருந்தாலும் vedapuri மாமாவே சொல்லியிருக்கார் இந்த இதை, இப்பேற்பட்ட ஒரு அனுபவத்தை mahaperiyava வந்து பண்ணும்போது நான் இருந்தேன் அப்படின்னு. அவர் வந்து அங்கே போய் தேடி பார்த்துருக்கார் மேட்டூர் சுவாமிகள். அங்கேன்னு போய் பார்க்கும்போது அவர் மேட்டூர் சுவாமிகள் வச்சுருப்பார் அந்த மாதிரி வத்தல். தேடி கீடி தேடி பார்த்துட்டு அந்த நேரம்னு பார்த்து அந்த இது வந்து வத்தல் எதுவும் இல்லையாம், கடை இல்லையே அப்படின்னாராம். அதுதான் ரொம்ப நேரம் ஆயிருக்கு. அவருக்கு என்ன தெரியும், அதை கேட்குறாரு, ஒரு குழந்தை வந்திருக்கு அது நிற்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பார். அவர் நிதானமாக ஆடி அசைஞ்சு இங்கே வரத்துக்குள்ளே Periyava பெரிய லீலை பண்ணிட்டாரே. Periyava அப்படியே நினச்சோடனே அங்கேருந்து 2 பேரும் டக்குன்னு பூல தேவலோகத்துலேருந்து பொத்துன்னு கீழே 2 பேர் வந்திருப்பாள் பழத்தட்டோட. Periyava சங்கல்பம் பண்ணிட்டா போகிறோம், எல்லாம் இந்த சினிமாவில் நடக்கிற மாதிரி தான். வந்தால் பழத்தை வச்சா நமஸ்காரம் பண்ணாலும் ஒரு கும்பிடு போட்டால் போயிட்டே இருந்துட்டாவா. அப்புறம் Periyava எங்கன்னு கேட்குறா. எங்கன்னு என்ன Periyava தானே கூப்பிட்ருக்கா, அப்புறம் எங்கன்னு கேட்டால் Periyava வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பண்ணுவாள். போயாச்சு காணோம், எதுவுமே பார்க்க முடியல. அப்புறம் 2 பழம், இதை பழங்கள் அந்த தட்டில் இருந்ததில் ஒரு பழத்தை அந்த பொண்ணு எடுத்து அந்த பக்கம் போயிருக்கு. இவ சரி அவளை தான் காணோம், இந்த பொண்ணு தான் எங்கே அப்படின்னு பார்க்குறான்னா பொண்ணு எங்கே வந்திருக்கோம், பொண்ணுன்னா காமாட்சி தானே அங்கே வந்திருக்கு, அப்புறம் எங்கேருந்து? Periyava நினச்சா எல்லாமே அங்கே நடந்துடும். ஜெய் ஜெய்சங்கர் ஹரிசங்கர் mahaperiyava பாதமேஸ்வரம் mahaperiyava பாதமேஸ்வரம்.